டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலிருந்து PN bike Kumar பேசுகிறேன். இதுவும் ஒரு வோல்டேஜ் டெஸ்டர் வீடியோ தான். இது டெஸ்டர்களில் பல விதம் உண்டு, பல விதமான டெஸ்டர் போட குறைஞ்சபட்சம் 20 மாடல் டெஸ்டர் வந்து மெக்கானிக் நண்பர்களே செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு. நீங்களே செய்யலாம். இந்த டெஸ்டரோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைங்களில் வேஸ்ட் ஆகக்கூடிய பிரேக் கேபிளோ, ஆக்சிடென்ட் கேபிளோ, கிளச் கேபிளோ எந்த ஒரு கேபிளோ வச்சு இந்த டெஸ்டர் செய்யலாம். இதுக்கு தேவைப்படும் பொருள் பார்த்தீங்கன்னா 2 குரோக்கோடைல் கிளிப்பு, ஒரு அரை அடி வேஸ்ட்டு ஒரு ஆக்சிடென்ட் கேபிள் இல்லை கிளச்சு கேபிள் போதும். ஒரு voltage DC voltage test meter. இந்த DC வோல்டேஜ் மீட்ரு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 100 வோல்டேஜ் வர வரைக்கும் தாங்கும் DC. டூ வீலரில் குறைஞ்சபட்சம் DC வோல்டேஜ்னு பார்த்தாலே ரெகுலேட்டர் போனாலே ஒரு 25 வோல்ட்டு தான் வரும், அதுக்கு மேலே வராது. பேட்ரி 12 வோல்ட்டு தான் காமிக்கும். ரெகுலேட்டர் வீக்கானா பார்த்துக்கலாம், பேட்ரி சார்ஜ் ஏறதையும் பார்த்துக்கலாம், வோல்டேஜ் எவ்வளோ பேட்டரியில் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அப்படி 3 விதமான வேலைகள் நம்ம வந்து இந்த சின்ன டெஸ்ட் மூலிமா பார்த்துக்கலாம். டெஸ்டரில் பல விதமாக போட்டிருக்கோம். இந்த 4 pin relay tester, multimeter tester, இந்த மாதிரி டெஸ்ட்லாம் போட்டிருக்கோம். எதுக்கு இந்த டெஸ்டர் சேர்ந்துருக்கோம்னா, ஒரு வண்டியில் வந்து வோல்டேஜை நம்ம செக் பண்ணுறோம், பேட்டரி சார்ஜ் ஏறுதா இல்லையா அப்படின்றத பார்க்கறதுக்கு 2 பேர் வேணும். 2 பேர், ஒருத்தர் வந்து மீட்ரு பிடிக்கிறது ஒரு ஆள் வேணும், பேட்டரியில் வச்சு பார்க்குறப்போ. வண்டியை ரைஸ் பண்ணி பார்க்குறப்போ இன்னொருத்தர் வேணும். அது இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி பேட்டரியில் ஒரு ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி பைக்லேயும் அப்படி தான் இருக்கும், வண்டிலையும் அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி கிளிப்பு பண்ணிவிட்டு நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ரைஸ் பண்ணுறப்போ அந்த மீட்டரில் பார்க்குறப்போ நம்ம அந்த வோல்டேஜ் ஏற்ற இறக்கங்கள் வந்து ஈஸியாக தெரியும். இதுக்கு ஒரு ஆள் இருந்தாலே போதும். ஏன்னா இப்போ நிறைய கடைங்களில் வந்து ஆள் கிடையாது, ஓனரே பார்க்கணும் எல்லா வேலையுமே. அந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெஸ்டர். நீங்களே செய்யலாம், நாங்கள் செய்து கொடுக்குறத விட நீங்களே செய்ய தான் நல்லது எப்போவுமே. இது வந்து பல்சர் பார்த்தீங்கன்னா RTR, TVS RTRல வந்து ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி சொல்லிக்கணும். வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு வரும். அதுமாதிரி பஜாஜ் குரூப்பில் வந்து NS வண்டிங்களில் பார்த்தாலும் பேட்ரி வந்து உங்களுக்கு அகலமாக இருக்கும், தெரியும் உங்களுக்கு. NS 200ல் பேட்ரி ரொம்ப அகலமாக இருந்தாலும் இது பரவாயில்ல, ஃப்ளெக்சிபிள் தான் அது. ஏன்னா வந்து கேபிள் எப்படி இருந்தாலும் வளையும், உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கிளச்சு கேபிளோ ஆக்சிடென்ட் எந்த பெண்டு ஷேப்னாலும் வளையும், விரிச்சிக்கலாம், திரும்பி குறுக்கிக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாட்டிக்கலாம். பேட்டரியில் மாட்டிட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறப்போ பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் தெரியும், 12 வோல்ட் தான் காமிக்கும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரைஸ் பண்ணுறோமோ தெரியும் உங்களுக்கு. 13லேருந்து 14 வோல்டேஜ் ஏறுது. வண்டியில் வந்து சார்ஜ் ஏறுறது வந்து துல்லியமாக காமிக்குது. இந்த இது மல்டிமீட்டர் நம்ம ஒரு ஆள் கண்டிப்பாக வேணும். மல்டிமீட்டர் வந்து 2 ப்ளஸ் மைனஸ் வச்சு பார்க்கறதுக்கும் மீட்ரு பிடிக்கும் ஒரு ஆள் வேணும், ரைஸ் பண்ணுறது ஒரு ஆள் வேணும். இது தேவையில்லை, ஒரு ஆள் இருந்தாலே போதும், ஈஸியாக பண்ணிடலாம். ரைஸில் தெரியும் உங்களுக்கு 13லேருந்து 14 வரைக்கும் வோல்டேஜ் ஏறுது.
இந்த வண்டி எல்லா வண்டிக்குமே போகலாம். சின்ன பேட்டரி இருந்தாலும் 2.5 ampere battery, 5 ampere, 7 ampere, 9 ampere, எந்த பேட்டரியாக இருந்தாலும் டூ வீலருக்கு வரக்கூடிய பேட்டரி வந்து நம்ம ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். எங்கேனாலும் மாட்டி வச்சுக்கலாம். கையில் கூட அது வெயிட்டே இருக்காது. ஒரு 50 கிராம் கூட வராது இது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா. அதேமாதிரி இந்த வோல்டேஜ் மீட்டருக்கு வரக்கூடிய ஒயர் பார்த்தோன்னா வெளியிலே வராது. அந்த கேபிளுக்குள்ளே விட்டுருப்போம். அந்த கேபிளில் தெரியும் எல்லாருக்குமே. பழைய இன்னரை கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு பார்த்தாலே தெரியும் கேபிளில் ஒரு ஹோல்ஸ் வந்துடும். இந்த மாதிரி டேப் அடிச்சுட்டு சின்ன ஒரு டேக் போட்டு டைட் பண்ணிக்கணும். இந்த மீட்டரை டைட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு வேஸ்ட்டு துண்டு தான், இவ்வளோ தான். இதை வந்து நம்ம வந்து பெண்ட் பண்ணிக்கணும். பெண்ட் பண்ணால் ஒரு வி ஷேப்பில் பெண்ட் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் பழைய கேபிள் எடுத்துடணும். இந்த சைடில் லெஃப்ட் ரைட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஒயரை வந்து இந்த சைடில் சொருகிடணும். சொருகினா அந்த இடத்துல வெளியே அவுட்டரில் இந்த ஒயரை வந்து மீட்டரில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ் ஒயரை வந்து இதில் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கோகட்டை கிளிப்பு போட்டு டைட் பண்ணிங்கன்னா ஒரு ஈஸி எளிமையான வழிமுறை. அதுக்கான பதிவு தான் அது. எல்லாருமே செய்யலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இந்த விசிஎஃப் வந்து thanks நண்பர்களே.